Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, marumagale va va. மாமியாருக்கும் மருமகளுக்கும் தான் பொதுவாக சண்டை வரும்னு சொல்லுவாங்க. இங்கே என்னடானா அப்படியே தழகீழாக இருக்குது. என்னதான் கதை? அம்மா அப்பா வந்து சம்மந்திக்கு கிட்ட புலம்புறாங்க. கேட்டு தெரிஞ்சுக்குவோமா? marumagale va va. காமாட்சி சிவனேசன் அந்த வயசான தம்பதியினர் வாழ்க்கையில் எல்லா முக்கிய கடமைகளையும் செய்து முடித்து நிம்மதியோடு ஆனந்தமாக பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் கையில் சமீபத்தில் அவர்கள் நடத்திய திருமண ஆல்பம் இருந்தது. சுதாகர் சுஜிதா திருமண கோலத்தில் மகிழ்ச்சி பொங்க காணப்பட்டனர். திருமணத்திற்கு வந்த சொந்த பந்தங்களை பற்றியும் அவர்களின் அன்பு பாசங்கள் பற்றி பேசிக்கொண்டே இருந்தனர். அப்போது அவர்களின் சம்பந்தியின் பெருமையும் புகழ்ந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் ஹாலில் பெல் சத்தம் கேட்டது. தூணில் முதுகை லேசாக சாய்ந்தபடி இருந்த காமாட்சி கையை ஊன்றி எழுந்திருக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். நில்லுமா, நீ எந்திரிக்க முன்னே விடிஞ்சிடும் என்றபடி ஈசுசாரில் படுத்திருந்த சிவனேயன் எழுந்து சென்று கதவை திறந்தார். வெளியே மீனாட்சி பெருமாள் நின்றிருந்தனர். கையில் பெரிய அளவுக்கு கொண்டு வந்த ஒரு பை. உள்ளே ஏதோ இருப்பது போல் தோற்றம்தான். ஆனால் அங்கே பழைய துணிமணிகள் இருந்தன. வாங்க சமந்தி வாங்க. பதிலுக்கு ஒன்றும் சொல்லாமல் தட்டு தடுமாறி அவர்கள் இருவரும் உள்ளே வந்தனர். அருகில் உள்ள சோஃபா செட்டில் அமர்ந்தனர். என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க? உடம்பு ஏதும் சரியில்லையா? நல்லாதான் வார்த்தை முழுமையாக முடியும் முன்னே விம்மல் தான் வந்தது. என்ன சமந்தி, எதுவானாலும் சொல்லுங்க. ஆமா, சுஜியும் சுதாகரும் சௌக்கியமா இருக்காங்கல்ல? அவங்க சௌக்கியம்தான் பெருமாள் சொன்னார். அதற்குள் மீனாட்சியின் கண்களிலிருந்து பொலபொலவென கண்ணீர் வடிந்தது. சமந்தி, இனிமே என்னால பொறுமையா இருக்க முடியாது. அவ அடாவடித்தனம் அளவுக்கு மீறி போயிடுச்சு என்றாள். காமாட்சியும் சிவனேசனும் சற்று நிலை குலைந்தார்கள். சமாளிச்சு போமான்னு எவ்வளவோ சொன்னேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறா என்ற பெருமாள், சுஜிக்கு வர வர தெனாவட்டு அதிகமாதான் இருக்கு. சுஜியா என்ன சொன்னா? நீங்க கொடுக்கிற செல்லம்தான் அவ இப்படி நடந்துக்கிறா. முருங்கைய ஒடிச்சு வள, பிள்ளைய அடிச்சு வளன்னு சொல்லுவாங்க. அவளை அடிக்காம வளர்த்ததால தான் இந்த அளவுக்கு வந்துட்டா. ஆவாசமாக பொரிந்து தள்ளினாள் மீனாட்சி. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, கொஞ்சம் நடந்ததை விளக்கமா சொல்லுங்க, நிதானப்படுத்தினார் சிவனேசன். அவளுக்கு அடிக்கடி கோபம் மூக்குல தான் வருது. அவ புருஷன் கொஞ்ச நேரம் கழித்து வந்தாலும் எவ கூட போன, எங்க என் சக்காலத்தி, அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசுறா. பையன் அப்பாவி, அதனால அவங்களுக்குள்ள சந்தை வந்துட்டுதா? நான் வேணும்னா சுதாகர் கிட்ட பேசுறேன். இல்லைங்க, சுதாகர் பொறுமையில தர்மர், அதனால அவங்களுக்குள்ள ஒரு நாளும் சந்தை வந்ததே கிடையாது. அப்படின்னா உங்களை ஏதாச்சும் சொன்னாலா? ஒரு காலத்தில் வாய் தான் பேசுச்சு, அப்புறம் கை பேசியது, இப்போ காலாலேயே பேச ஆரம்பிச்சிட்டா. என்னதாங்க செஞ்சா?
கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாள் நல்லவளாதான் இருந்தா. கொஞ்சம் கொஞ்சமா குணம் மாறிக்கிட்டே போயிட்டு. ஒரு நாள் அவளுக்கு பிடிக்குமேனு கரும்பு வாங்கி வந்தோம். எனக்கு வாய் புண்ணுன்னு தெரிஞ்சே வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டு சண்டை போட்டாள். மறுநாள் வாய் புண்ணுக்கு நல்லதேன்னு பால்கோவா வாங்கிட்டு வந்தேன். இது எனக்காகவா வாங்குனீங்க, சுதாகருக்காக வாங்குனீங்கன்னு கத்துனா. கடந்த வாரம் இன்சூரன்ஸ் பணம் 4 லட்சம் வந்தது. அதில் ஒரு இடம் வாங்கினோம். அதில் தான் பிரச்சனையே வந்தது. நல்ல சமாச்சாரம் தானே, அதில் என்ன பிரச்சனை? அந்த இடத்தை சுதாகர் பேருக்கு பதிவு செஞ்சோம். இது தெரிஞ்சதும் ஏன் தன் பேருக்கு எழுதலைன்னு சுஜிதா குதியோ குதினு குதிச்சா. ஏமா உன் புருஷன் பேருக்கு தானே எழுதினோம்னு சொன்னோம். புருஷன்னா வாயும் வயிறும் வேற தானே, என்னை அம்மோன்னு விட போறீங்களா அப்படி இப்படின்னு கேட்டா. நீங்க அவ பேருக்கு எழுதி வச்சிருக்கலாமே, என்ன சொன்னீங்க? ஒரு ஆம்பளை பேர்ல எழுதாம பொட்ட கழுத பேர்லையா எழுதுவாங்க? அதுவும் இந்த ராட்சசி பேர்லையா? இருந்தாலும் சுதாகர் பெயர்ல எழுதினால் பின்னால லோன் போட்டு வீடு கட்ட வசதியா இருக்கும்னு தான் இப்படி செஞ்சோம். நியாயத்தை அவளிடம் எடுத்து சொன்னீங்களா? அதுக்கு தான் தலையை விரிச்சு போட்டு மீனாட்சியை அடிச்சு கீழே தள்ளிட்டா. அப்போ பொட்டச்சி புருஷனுக்கு அடங்கிதான் போகணும்னு ஒரு வார்த்தை சொல்லிப்புட்டா. அவ்வளவுதான், யார் அடிமை அப்படி இப்படின்னு அவளை காலால மிதி மிதின்னு மிதிச்சிட்டா. முடியாதுப்பா முடியாது, அவளை இங்கேயே அனுப்பி வச்சிடுதோம், இனி அவ பாடு உங்க பாடு என்று ஒரு பெரிய கும்பிடு போட்டாள் மீனாட்சி. அடுத்த நொடியில் இருவரும் வீட்டை விட்டு புறப்பட்டார்கள். சம்மந்தி ஒரு கிளாஸ் காப்பி கூட குடிப்பாங்கம போறீங்களே, குடிச்சாலும் தொண்டைக்கு கீழே இறங்காது என்று சொல்லிக்கொண்டு வெளியேறினார்கள். நேற்று நடந்த இந்த சம்பவத்தால் உறைந்து போன காமாட்சி சிவனேசன் தம்பதி இன்னும் அதிலிருந்து மீளவில்லை. அப்போது வாசல் படியில் சுர்ஜி சூட்கேஸோடு வந்து நின்றாள். அவர்களை பார்த்ததும் ஓவென்று அழுதாள். காமாட்சியை கட்டிப்பிடித்து கொண்டு, என்னால் அங்க நிம்மதியா வாழ முடியாது. எதுக்கெடுத்தாலும் அந்த கிழடுக்கு ஆமா பாட்டு போடுற என் புருஷன் கூட இனிமே குடும்பம் நடத்த முடியாது. நான் உங்க கூட இங்கேயே இருந்துடுறேன். இனிமே என்னை அங்க அனுப்பாதீங்க. அவளின் அழுகையை பார்த்தா அவள் மீதும் தான் முழுக்க முழுக்க நியாயம் இருப்பது போல் தோன்றும். சுஜிதாவை தாங்கி அணைத்தபடி இருக்கையில் அமர வைத்தாள் காமாட்சி. குடும்பம்னா நாளும் இருக்கத்தான் செய்யும். நீ கொஞ்சம் அனுசரிச்சு போகக்கூடாதா? நான் அனுசரிக்கலாம், ஆனா அவர்கிட்ட மட்டும்தான். அவரும் நான் சொல்றதை கேட்பாரு. அந்த மீனாட்சி கிழவிதான் அவரை ஆட்டி படைக்கிறா. அதுக்காக இப்படியா அடிக்கிறது? அடிப்பேன், அப்படித்தான் அடிப்பேன். நீங்க அந்த இடத்துல இருந்து பார்த்தா தெரியும் என்றவள் அழுகையின் ஸ்ருதியை அதிகப்படுத்தினாள். இனிமே என்னால அங்க போக முடியாது. அவரை வேண்டுமனா இங்க வர சொல்லுங்க, அவருடன் குடும்பம் நடத்துகிறேன். வேலைக்காகத்தானே நீங்க அங்க இருக்க வேண்டிய கட்டாயம். அது மட்டும் இல்ல, வயதான உங்க அப்பா அம்மாவுக்கு உறுதுணையா இருக்கும்ல. மாமா, உங்களை மாதிரி அவங்க அமைதியா பேச மாட்டேங்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இப்படிதான். அக்காளுக்கு கொடுக்கிற செல்லம் எனக்கு கிடையாது. சரி, கல்யாணம் ஆனப்புறம் மாமன் மாமியாருடன் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சா வேலை அது இதுன்னு அவங்களோட இருக்க சொல்றீங்க.
இப்போது மாமாவின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டு விம்மினாள். சுஜிதாவுக்கு பிரஷர் இருப்பதாகவும் அதை இப்போதே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க என்று கடந்த மாதம் டாக்டர் சொன்ன அறிவுரை சிவனேசனுக்கு நினைவுக்கு வந்தது. சரிம்மா, உன் இஷ்டப்படி நீ இங்கேயே இரு, என் கூடவே கோவிலுக்கு வா, யோகா வகுப்புக்கு வா, இனி போகவே வேண்டாம். சிவனேசன் இப்படி சொன்னதும் சுஜிதாவின் முகத்தில் என்றுமில்லாத மகிழ்ச்சி கரை புரண்டது. இறை வழிபாடு, யோகா இவையெல்லாம் சுஜிதாவின் மனதை மாற்றும் என்ற நம்பிக்கையில் அவளை பூஜை அறைக்கு அழைத்துச் சென்றார் மாமனார். என்னடா இது, இங்கே என்னடானா தலைகீழா இருக்கு. பொதுவா மருமகளுக்கும் மாமியாருக்கும் தான் ஆகாதுன்னு நினைப்பாங்க. இங்கே என்னடானா அம்மா பொண்ணுக்கு சுத்தமாக ஒத்தே வரல. ஆரம்பத்தில் கேட்கும்போது ஓ மாமியார் மருமக சண்டை போல அப்படிதான் தோணுச்சு. ஆனால் இங்கே பார்த்தா கடைசியில தான் தெரியுது இவ கோவிச்சுக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கா, மாமியார் வீட்டில் தான் இனிமே இருக்க போறா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு. எல்லாருமே பொதுவாக அம்மா அப்பா கூட இருக்கணும்னா ஆசை தான் படுவாங்க. இங்கே என்னடானா தழகீழாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.